என்னை பொறுத்தவரையிலே சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் இருக்கிறார்கள் ஒரு சிலர், என்னோடு பழகி என்னோடு இருக்கின்றவர்கள் ஒரு சிலர் இருக்கிறார். என்னோடு பழகி இருக்கின்றவர்கள் என்னை அறிந்து கொள்வார்கள். என்னை புரிந்து கொள்ளாதவர்கள் தான் சகோதரர் உனைஸ் பாருக் அவர்கள். என்னை விட்டு நான் சரியில்லை என்று அவர் விட்டுட்டு போனார். நான் பிழையாக பார்க்கவில்லை, ஒரு தலைவரை பிடிக்கவில்லை, போனார். ஆனால் அதே போல் ஒரு சிலர் சகோதரர் ஹிஸ்புல்லா, சகோதரர் ஷஹீத் போன்றவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் பிரிந்த பொழுது அவர்கள் மைந்தோடு போனார். நான் ஒரு வார்த்தை கூட அவர்களை தாக்கி பேசவில்லை. நான் ஒரு கொள்கைக்காக போனோம். எனவே பிறகு ஷஹீத் அவர்கள் எங்களோடு வந்து இணைந்து கொண்டார், அல்லது நாங்கள் அவரையும் எங்களோடு சேர்த்து நாங்கள் பயணிக்கிறோம். எனவே இவ்வாறு செயல்படுகின்ற பொழுது என்னை பற்றி அபாண்டங்களை உண்மையிலே சொல்லுங்க, என்னை சிலர் சொல்வார்கள் நீதிமன்றத்துக்கு கல்லறிந்தவர் என்று என் மீது உள்ள குற்றச்சாட்டு, இன்னும் ஒன்று காணி பிடிக்கிறவர் என்று, இன்னும் ஒன்று வில்பத்து காட்டை அளிக்கிறார் என்று, இப்படியான பல வகையான குற்றச்சாட்டுகள் எனக்கு இருக்கிறது. மன்னாரிலே உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, அந்த இயக்க காலத்திலே கடல் புலி தளபதி அந்த உப்புக்குள மக்களுடைய காணியை விடத்தல் தீவுக்கு பொருட்களை அனுப்புவதற்காக அந்த துறைமுகத்தை பெற்றுக் கொடுத்தார். மக்கள் வந்த பிறகு அந்த துறைமுகத்தை அவர்கள் கேட்டார்கள். அவர்களுக்கிடையிலே ஒரு பிணக்கு வந்தது. அந்த பிணக்கு நீதிமன்றம் போனது. நீதிமன்ற தீர்ப்பு அந்த மக்களுக்கு ஆபத்தானதாக இருந்தது. அந்த மக்கள் மத்தியில் இருந்த எதிர்பார்ப்பு என்ன? எங்களை துரத்தினார்கள், இயக்க காலத்தில் எங்களுடைய இதை பறித்து கொடுத்தார்கள், இன்று சமாதான காலத்திலும் எங்களுக்கு ஒரு பிழையான தீர்ப்பை தருகிறார்கள் என்பதனால் இவர்கள் உயர் நீதிமன்றத்திலே வழக்கு போடாமல் இந்த நீதிமன்ற நீதிபதியுடைய தீர்ப்பு பிடிப்பில்லை என்றால் அல்லது பிழை என்றால் உயர் நீதிமன்றத்துக்கு போயிருக்க வேண்டும். இவர்கள் நீதிமன்றத்துக்கு ஒரு 100-200 மீட்டர் தூரத்திலே ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். இங்கே உங்களுக்கு தெரியும், சினிமா கொழும்பு கோட்டையில் கூட, கொழும்பு குணசிங்கபுர நீதிமன்றத்திலும் எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இங்கு இது முஸ்லீம்கள் செய்த ஆர்ப்பாட்டம் என்பதனால் இந்த நீதிபதி வெளியே வந்து அந்த உடுப்பை போட்டுக்கொண்டு, அந்த நீதிபதி உடுத்துக்கின்ற உடுப்பை போட்டுக்கொண்டு வெளியே வந்தார். 2 முறை வெளியே வந்தார். வெளியே வந்து போலீசாருக்கெல்லாம் சுட்டு அடி கொள் என்றெல்லாம் உத்தரவிட்டதாக சொன்னார். அதன் பிறகு அந்த மக்கள் அடித்து போலீசாரால் பெண்கள் ஆண்கள் அடித்து விரட்டப்பட்டார். போலீசாருக்கு அடிக்க முடியாது என்று அண்மையில் கூட சொல்லப்பட்டது. எந்த அளவுக்கு அடித்தார்கள் என்றால் பெண்கள் கூட காணுக்குள் விழுந்து கிடந்தார்கள். எனவே அந்த நேரத்தில் நான் ஜனாதிபதி மாளிகையிலே கொழும்பில் இருக்கிறேன். கேள்விப்பட்டதோடு நான் உடனடியாக எடுத்துக்கொண்டு ஜேஎஸ்சியிலே போய் நீதிபதிக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை, அதாவது இப்படி அவர் செய்திருக்கிறார் என்று, அதாவது ஜேஎஸ்சி செக்ரட்டரியிடத்தில் ஒப்படைத்து விட்டு ஹெலிகாப்டர் ஒன்றை ஹயர் பண்ணி கொண்டு மன்னாருக்கு நான் ஓடினேன். 4 மணிக்கு 3:30 மணிக்கு தான் நான் தள்ளாடி கேம்பில் போய் இறங்கினேன். சம்பவம் கல்லறிந்த சம்பவம் முஸ்லீம் மக்களோ அல்லது பெண்களோ செய்யவில்லை. முஸ்லீமோ யாரோ ஒன்றென்று காடையர்கள் 2-3 கல்லை எறிந்து விட்டார்கள்.
அது வேணுமென்று எறிந்ததும் அல்ல, எங்கோ எறிந்த கல் ஏதோ ஒரு இடத்துல நீதிமன்ற கண்ணாடியில் பட்டது. அந்த ஜட்ஜ் இருந்த நீதிமன்றத்துக்கு அல்ல, வேற எங்கேயோ உள்ளது. ஓடுகின்ற பொழுது அடித்து துரத்திய பொழுது. எனவே இவ்வாறான ஒன்றை ரிஷாட் பதுருதீன் கல்லறிந்தார் என்று 2 வழக்கு என் மீது அப்பீல் கோர்ட்டில் ஒரு வழக்கும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு வழக்கும். அப்பீல் கோர்ட் வழக்கு சுமூகமாக தீர்ந்து விட்டது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டிலே வழக்கு போய்கொண்டு இருக்கிறது. என்ன தண்டனை வந்தாலும் நான் செய்யாத ஒரு குற்றம், இல்லாத ஒரு அபாண்டத்தை என் மீது சுமத்தி, இங்கே உங்களுக்கு தெரியும் ஒரு ராஜாவுடைய டிவி இருக்கிறது இலங்கையிலே, அதற்கு ஒரு மின்னுகின்ற ஒருவர் இருக்கிறார். அவர் அப்பட்டமான பொய்யை என்னை பற்றி அபாண்டங்களை எல்லாம் எவ்வளவு சொல்லி நான் ஒரு மோசமானவன் என்பதை தமிழ் மக்கள் மத்தியிலே சிங்கள மக்கள் மத்தியிலே காட்டுவதற்கு சதி செய்கிறார். எனவே அந்த விடயத்திலே நான் மன்னாரிலே இல்லாமல் கல்லறிந்தது யாரோ என்று தெரியாமல் நான் கல்லறிந்தவன் போல காட்டப்பட்டேன். அது ஒரு சமூகத்துக்கு நடந்த அநியாயத்தை தட்டி கேட்டதனால் எனக்கு வந்த ஆபத்து. அதே போலதான் வில்பத்து காட்டை அளிக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். வில்பத்து என்பது புத்தளம் மாவட்டத்தில் இருக்கிறது. மரிச்சுக்கட்டி, கரடிக்குழி, பாலக்குழி என்பது முஸ்லிம்கள் பாரம்பரியமாக வாழ்ந்த பூமி. முள்ளிக்குளம் என்பது கத்தோலிக்கர்கள் பாரம்பரியமாக வாழ்ந்த பூமி. எனவே அங்கு போய் குடியேறச் சென்ற பொழுது வீடுகளை கட்டி கொடுத்து பள்ளியை, பாடசாலையை, கோஆபரேட்டியை எல்லாம் கட்டி நான் கொடுத்து அந்த மக்களை குடியேற்றிய குற்றத்துக்காக, அந்த மக்களுக்கு காணி இல்லை என்ற பொழுது காணியை பெற்றுக் கொடுத்ததற்காக என்னை வில்பத்து காட்டை அளிப்பதாக அபாண்டத்தை சுமத்தி நேற்று கூட ஃபேஸ்புக்கில் பார்க்கிறேன், ரிஷாட் பதுதீனை எப்பொழுது கைது செய்வார்கள் என்று வில்பத்து காட்டை அளித்த குற்றத்துக்காக என்று சொல்கிறார். 6 வழக்கு எனக்கு எதிராக போட்டிருக்கிறார். 6 வழக்கும் என்ன தெரியுமா? காக்கையங்குளத்திலே 500 ஏக்கர் பெற்றுக் கொடுத்ததாம், அளக்கட்டிலே 500 ஏக்கர் காணி மக்களுக்கு இருப்புக்காக பெற்றுக் கொடுத்தது, சன்னாரிலே காணி பெற்றுக் கொடுத்தேன், பெரிய மடுவிலே கொடுத்தேன், அதே போல மரிச்சுக்கட்டி கொண்டச்சிலே கொடுத்த குற்றத்துக்காகத்தான் 6 வழக்குகள் எனக்கு போடப்பட்டது. எல்லா வழக்குக்கும் முகம் கொடுக்கிறேன். சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் ஒரு வார்த்தை கூட வில்பத்து விஷயத்தில் பேசவில்லை. அல்லது வேறு ஒரு சில கட்சிகள் பேசினார்கள், ஒரு சில வேறு வேறு தனிப்பட்டவர்கள். ஆனால் நானும் சகோதரர் ரவுஃப் ஹக்கீமை போல பேசாமல் இருந்திருந்தால் அந்த 4 கிராமங்களும் இருந்து விரட்டி இருப்பார்கள். விரட்டியது மட்டுமல்ல, 40 தேரோக்கள் அங்கு போய் பூசை செய்கிறார்கள். பறிச்சு கட்டி பாலத்தில் போய் இருந்து மரம் நட்டுகிறார்கள் அடாத்துக்காக. பிறகு இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. நான் சவால் விடுகிறேன், ஒரு அங்குலம் நிலமாவது வில்பத்து காட்டிலே நானோ அல்லது மரிச்சுக்கட்டி கட்டிக்குழி பாலக்குழி அல்லது முள்ளிக்குள மக்களோ அல்லது நான் சார்ந்தவர்களோ ஒரு அங்குல காணியாவது வில்பத்து காட்டிலே பிடித்திருப்போம் என்று இந்த போடப்பட்ட 6 வழக்கிலே நிரூபிப்பார்களாக இருந்தால் இந்த அரசியல் அல்ல, நான் இந்த பொது வாழ்க்கையிலிருந்து நான் விடுபடுவேன். நாங்கள் செய்யவில்லை. செய்யாத குற்றத்துக்காக எங்களை காட்டுகிறார்கள். சிங்கள மக்கள் மத்தியிலே அந்த ராஜாவுடைய டிவி அந்த மின்னுகின்றவரும் சேர்ந்து இறைவன் அவர்களுக்குரிய தீர்ப்பை வழங்க வேண்டும். எங்களுக்கு ஊடகம் கிடையாது, நாங்கள் எங்களுடைய உண்மையை சொல்வதற்கு. எனவே அவ்வாறான அப்பட்டமான பொய்யை என் மீது சுமத்துகிறார்கள். அதே போல தமிழ் மக்களுக்கு ஒரு நாளும் நான் எதிரானவன் அல்ல. 3 லட்சம் தமிழ் சகோதரர்களை குடியேற்றுகின்ற பணியை இதய சுத்தியோடு செய்தவன் நான். 1 லட்சம் முஸ்லிம்களையும் குடியேற்றுங்கள் என்று சொல்வதற்காக என்னை ஒரு தமிழ் விரோதியாக காட்டுகிறார்கள்.
தமிழ் கூட்டமைப்பை விட வன்னியிலே உள்ள தமிழ் மக்களுக்கு அதிக பணியை சேவையை செய்தவன் நான், அதிக தொழில் வாய்ப்பை கொடுத்தவன் நான், இன்றும் செய்கிறேன். இன்னும் தமிழ் மக்கள் எனக்கு கடந்த தேர்தலில் அதிகமானவர்கள் வாக்களித்திருக்கிறார், எனக்கோ என்ற கட்சிக்கோ வாக்களித்திருக்கிறார்கள். இனி இவ்வாறான நிலையிலே தமிழ் மக்கள் மத்தியிலும் காட்டப்படுகிறேன் நான் ஒரு இனவாதியாக, சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு ஒரு அவர்கள் வில்பத்து வனாந்தரத்தை ஒருவர்கள் மத ரீதியாக நம்புகிறவர்கள். எனவே வனாந்தரத்தை அளிக்கிறேன். ஒரு நாள் பார்க்கிறேன் 40 யானையை மறிச்சு கட்டி முஸ்லிம்களும் ரிஷாட் பதுர்தீனும் சேர்ந்து கொண்டு விட்டார்கள் என்று ஹெட்லைன் இங்கிலீஷ் பேப்பர். நான் 40 யானையை கொண்டால் இது அப்பட்டமான பொய்.
போய்.
இப்படித்தான் அப்பட்டமான பொய்களை சொல்லி என்னை ஒரு குற்றவாளியாக மிகவும் மோசமானவராக காட்டுகிறார். என்னுடைய பணி நேர்மையானது, கட்சியுடைய பணி கட்சியின் ஊடாக நான் இன்றும் சொல்கிறேன், கட்சி என்பது மார்க்கம் அல்ல. கட்சி சமூகத்துக்கு பணியாற்றுவதற்காக நாங்கள் இந்த அரசியலில் இருப்பது கூட உங்களுக்கு தெரியும். கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சில் வந்திருக்கிறது, தேர்தல் மாற்றம் வந்து வரப்போகிறது. நானும் அதில் ஒருவர் ரோபக்கியும் இருக்கிறார். நாங்கள் இந்த ரெண்டும் எங்களுக்கு ஆபத்தானது, இது ரெண்டும் எங்களுக்கு தேவையில்லை. இருக்கிற தேர்தல் முறை எங்களுக்கு நல்லம், அதே போல் இருக்கின்ற எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்சி எங்களுக்கு நல்ல. ஏன் மைந்த பிடிக்கவில்லை, நாங்கள் அவரை மாற்றினோம். இன்று அதை இல்லாமலாக்கிவிட்டால் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இல்லை. தமிழ் மக்களும் மலையக மக்களும் முஸ்லீம் மக்களும் ஒன்று சேர்ந்து 30 விதமானவர்கள் நாங்கள் ஒன்றுபட்டு இந்த நாட்டு ஜனாதிபதியை மாற்றுகின்ற ஒரு பெரிய பங்களிப்பை செய்தோம். எனவே அதை இல்லாமலாக்குவதற்கு தேசியவாதிகள் கொண்டு வருகிற சதித்திட்டம் தான் இந்த ரெண்டையும் இல்லாமலாக்க வேண்டும் என்று. எனவே அதை நாங்கள் இன்னொரு கட்டத்தில் பேசுவோம்.